இன்றைக்கி வெங்காயத்தாள் சட்னி தான் செய்ய போகிறோம். அந்த வெங்காயத்தாளுக்கு இன்னொரு பேர் ஸ்ப்ரிங் ஆனியன். ஃப்ரெஷ்ஷான ஸ்ப்ரிங் ஆனியனை ஃபுல்லாக நல்லா மண்ணெல்லாம் போகிற மாதிரி அடியில் உள்ள வேரெல்லாம் நல்லா கழுவி எடுத்துக்கணும். வெங்காயத்துலையெல்லாம் நல்லா மண் இருக்கும், கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டு வெங்காயத்தை அடியை நறுக்கிக்கணும். அந்த வெங்காயத்தை தனியாக நறுக்கிக்கிட்டு அதை தோல் உரித்து அந்த வெங்காயத்தை பொடிசாக நறுக்கிக்கலாம். இது ப்ரெஷருக்கு சுகருக்கு ரொம்ப நல்லது. இந்த சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது முட்டையிலையும் போட்டு செய்யலாம், சாம்பார் போட்டு சாம்பாரில் போடலாம், காய்க்கு பதிலாக இதவே போடலாம், கூட்டு வைக்கலாம், பொரியல் பண்ணலாம். இந்த ஸ்ப்ரிங் ஆனியனை பல விதமாக செய்யலாம். இதை வெங்காயத்தை நறுக்கிட்டோம். இப்போ அந்த தாளை நறுக்கிக்கலாம். ஸ்ப்ரிங் ஆனியனை இப்போ நல்லா பொடிசாக நறுக்கிக்கலாம். இப்போ நறுக்கி எடுத்துட்டு அதை ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தலையை எடுத்துக்கலாம். அதையும் ஃபுல்லாக நல்லா வேரெல்லாம் கழுவிட்டு வேரை கட் பண்ணி போட்டுட்டு மண்ணெல்லாம் இல்லாமல் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துட்டு அதை பொடிசாக நறுக்கி எடுத்துக்கலாம். இந்த கொத்தமல்லி இலை சேர்த்தோம்னா ரொம்ப வாசமாக நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா முழுசாக போட்டால் தெறிக்கும் எண்ணெயில், அதனால் கீரல் போட்டுக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா எடுத்துக்கங்க. ரெண்டு வத்தல், மிளகா வத்தல், பூண்டு நாலஞ்சு பல் பெரிய பல்லாக, புளி கொஞ்சம், கொட்டை நார் எல்லாம் நீக்கிட்டு சுத்தம் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ ஒரு வடைச்சட்டியில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றினா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுந்து அதை வறுத்து விட்டுக்கலாம். அதுலேயே ரெண்டு மிளகா வத்தல், பூண்டையும் சேர்த்து வதக்கிக்கலாம். பச்சை மிளகாய் கீரல் போட்டதை அதையும் எடுத்து போட்டுக்கலாம்.
இப்போ ஸ்ப்ரிங் ஆனியன், கொத்தமல்லி, வெங்காயம் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இந்த சட்னி இருந்தால் கூட ரெண்டு இட்லி சாப்பிடலாம். தினமும் வே தக்காளி சட்னி, வே தேங்காய் சட்னி வச்சு போர் அடிச்சிருக்கோம். இந்த மாதிரி சட்னி வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவல். இதை வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இதை ஆற விட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். ஆறட்டும். இப்போ ஆறிடுச்சு. அதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. நல்லெண்ணெய் ஒரு வடைச்சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்து, கருவேப்பிலை சேர்ந்து பொரிஞ்ச உடனே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரியட்டும். பெருங்காயத்தூள் சேர்த்து அதையும் வதக்கி விட்டு நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாம். இப்போ spring onion chutney ரெடி. இப்போ இட்லியில் எடுத்து அதை சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட இட்லி ஆவி பறக்குது. நல்லா சாஃப்டான இட்லி. அதில் நம்ம இந்த சட்னியை வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். பாருங்கள், சாஃப்டாக இருக்குது, சுடுது பாருங்கள், ஆவி பறக்குது. நல்லா சட்னியை தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. ச வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. கூட ரெண்டு இட்லி சாப்பிட்லாம், அந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.